சொந்தம் என்று கூற ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த ஆயிரம் உறவுகளும் நம்மை மதிக்கும். மூன்று எழுத்துல உள்ள அநேகமான வார்த்தைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல பெரிய பாதிப்பையும் ஏக்கத்தையும் வலியையும் வரம் போல வாரி வழங்கத்தான் செய்கிறது. அன்பு, பாசம், காதல் என்ற பெயரில் சொந்தங்கள் உறவு கொள்ள பலர் இருந்தும் இல்லாதது போல தோன்றும். வாழ்க்கை என்னும் வட்டப்பாதை வெற்றிடமாக மனது உணரும் அனைத்து விஷயங்களிலும் சுவாரஸ்யம் என்ற ஒன்று இல்லாமல் நடைபிணமாக உன்னுள் வேதனைப்படும் மனநோய்தான் இந்த தனிமை. உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள்ள மரியாதையை இழந்து விடுவாய். முயற்சி இல்லாமல் நம்பிக்கை இல்லை. நம் நம்பிக்கைகள் மற்றும் கனவுகளை உணர்ந்து செயல்பட தயாராகிவிடில் நம்பிக்கைக்கு அர்த்தமில்லை. குரைக்கும் ஒவ்வொரு நாய்க்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் குறிக்கோளை என்றும் அடைய முடியாது. குறை சொல்பவனுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காமல் அவனவன் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து விடுவதுதான் நல்லது. துடிக்கும் போது யாரும் கவனிக்க மாட்டார்கள், நின்றுவிட்டால் பலரும் துடிப்பார்கள். இதுதான் வாழ்க்கை. ஆயிரம் விண்மீன்கள் ஆகாயத்தில் பிரகாசித்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். அதே போலதான் ஆயிரம் உறவுகள் மண்ணில் இருந்தாலும் வாழ்க்கைக்கு அழகு உண்மையான அன்புதான். இதுதான் வாழ்க்கை என்று எண்ணாதே, இதுவும் ஒரு வாழ்க்கை என்று மாற்றிக்கொள். கசப்பான பலவும் இனிக்கத் துவங்கும். வாழ்க்கை மெல்ல மெல்ல ஜொலிக்கத் துவங்கும். நம்மை பற்றி யாரேனும் தவறாக நினைத்தால் தவறு நம்முடையது அல்ல, நினைப்பவரின் தரம் அப்படி. என்னை பற்றியும் என் குணத்தை பற்றியும் விமர்சிப்பது மிகவும் எளிமையானதுதான். நான் பயணித்த அதே பாதையில் நீங்கள் பயணம் செய்யாத வரையில். ஒரு முறை அழுதுவிடு, சோகம் குறையும். ஒரு முறை கத்திவிடு, கோபம் குறையும். ஒரு முறை சிரித்துவிடு, பாரம் குறையும். ஒரு முறை விலகிவிடு, நேசம் புரியும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டுமென்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. உங்களை நேசிப்பவர்களிடம் பொய் சொல்லும் போது அதை அவர்கள் நம்பிவிடும் முட்டாள்கள் என நினைக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக தங்களது உணர்ச்சிகளை மறைத்துக் கொள்கிறார்கள். அடுத்தவன் ஆயிரம் சொல்வான், அது அவனுக்கு பொழுதுபோக்கு. ஆனால் நீ எடுக்கும் அனைத்து முடிவுகளும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். ஏனெனில் அது உன் வாழ்க்கை. எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும், எதுவும் மாறிப்போகும் என்ற நிதர்சனத்திலும், எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்திலும், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடப்போம் ஒவ்வொரு நாளும். உங்களை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால், கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள். ரசிப்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் தினமும் கிடைத்து கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகானது. முயற்சி இருந்தால் செல்லும் பாதை எல்லாம் நாம் வெல்லும் பாதைதான். முகத்தை வைத்து அகத்தை முடிவு செய்யாதே. முகமா இல்லை முகமுடியா என்று தெரியும் முன். நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். காரணம் இல்லாமல் நம் வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை. வெறும் காரணமே சொல்லிக்கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவதில்லை. நமக்கென்று யாரும் இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கும். யாரையும் நம்பாதே என்று. பணம் எதுவும் இல்லாத சூழ்நிலையில்தான் உறவுகள், நட்புகள் மற்றும் சுற்றி இருப்பவர்களின் உண்மையான முகம் தெரிய வரும். எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறாய் என்பது முக்கியமில்லை. உன் துன்பத்தில் பங்கு கொள்ள எத்தனை மனிதர்களை நீ சம்பாதித்தாய் என்பதே வாழ்க்கை வாழ்வதற்கான நோக்கம். மெத்தை வாங்க வசதிகள் இருந்தாலும் பாயில் படுக்கவும் கற்றுக்கொள். அப்போதுதான் வறுமை வந்தாலும் வருத்தப்பட மாட்டாய்.
வறுமையின் உச்சத்தில்தான் உறவுகளின் உண்மை முகங்கள் வெளிச்சத்திற்கு வரும்.
தன்னம்பிக்கைக்கு தடம், மூட நம்பிக்கைக்கு முற்றுப்புள்ளி. வறுமை வணக்கத்திற்குரிய வாத்தியார்தான். வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று கடவுளை வேண்டுவதை விட
வறுமையை கொடுத்தாலும் அதை
தாங்கும் சக்தியையும் சமாளிக்கக்கூடிய திறனையும் கொடு என்று வேண்டுவதே சிறந்தது. கைகளுக்கும் காலுக்கும் எவ்வளவு வலிமை உண்டு என்பதை வறுமையொன்றே தீர்மானிக்கிறது. வாழ்க்கையில் தன்னம்பிக்கை, கடின உழைப்பு இந்த இரண்டும் இருந்தால் ஒரு நல்ல நிலையை கட்டாயம் அடையலாம். நடக்கையில் செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும், நீங்கள் உதறி தள்ளும் வரை. ஒருவர் நம்மை விட்டு நல்லவர்களாக பிரிந்தால் தனிமை பிறக்கிறது, கெட்டவர்களாக பிரிந்தால் நிம்மதி பிறக்கிறது. வறுமை தரும் கல்வி மிகப்பெரியது. அதை ஆரம்ப கல்வியாக ஒருமுறை கற்றவர்க்கு மொத்த வாழ்க்கையையும் வழி நடத்த அந்த அனுபவம் போதும். பின்னால் பேசுபவன் புகழ்ந்தால் என்ன, இகழ்ந்தால் என்ன?
நீ சென்று கொண்டே இரு முன்னால். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாயிரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு.
இழந்ததை திரும்ப பெறலாம், தவறவிட்டதை திரும்ப பெற முடியாது.
வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. பிறக்கும் போதே யாரும் மகிழ்ச்சியாய் பிறப்பதில்லை. ஆனால் மகிழ்ச்சியாய் வாழும் தகுதியுடனே பிறக்கிறார்கள். உன் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள நீயே முயற்சி செய். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள். கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்துவிட்டு செல்லுங்கள். மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதியை கூட இழந்து விடுவாய். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி தானே தேடி வரும். தேவையில்லாத எண்ணங்களில் இருந்து தன்னைத்தானே காத்து கொள்பவனுக்கு மட்டுமே மகிழ்ச்சி எப்போதும் சொந்தம். போதும் என்ற ஒற்றை வார்த்தையில்தான் உண்மையான நிம்மதியும் முழுமையான சந்தோஷமும் மறைந்திருக்கிறது. துன்பம் உதித்தால் கவலைப்பட வேண்டுமென்றோ அழ வேண்டுமென்றோ அவசியமில்லை. துன்பம் வரும்போது சிரி. சிரிக்க முடியாதுதான், ஆனாலும் சிரி. சிரித்தால் துன்பம் உதிரும், இன்பம் உதிக்கும். சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் வென்றிருப்போம், சிலரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் தோற்றிருப்போம். யாருடனும் ஒப்பிடாத வாழ்வில் நாம் கண்டிப்பாக மகிழ்ந்திருப்போம். சந்தோஷம் என்பது நாம் வெற்றி பெறும் போது மட்டுமல்ல, நம்மால் பிறர் வெற்றி பெறும் போதும் கிடைக்கிறது. கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவது போல ஆகிறது. இதயத்தில் சந்தோஷத்தை வைத்துக்கொண்டு புன்னகைக்க காரணத்தை மனிதர்களிடம் தேடுவது. ஒப்பிடும்போது வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். ஆனால் ஒப்பிடாத போதுதான் நிம்மதியும் மகிழ்ச்சியும் வரும். உன்னை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. மகிழ்ச்சி என்பது ஒரு மனநிலையே. அதை கற்றுக்கொண்டால் துன்பத்திலும் கூட மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். யார் வேண்டுமானாலும் குளத்தை கலங்கடிக்க முடியும். கலங்கிய குளத்தை தெளிய வைக்க அந்த குளத்தால் மட்டுமே முடியும். உன் மனமும் அப்படித்தான். எதை இழந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். இழந்ததற்கு வருந்த வேண்டும் என்றால் வாழ்நாள் போதாது. எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறு இல்லை. எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. மனதை அடக்க நினைத்தால் அலையும், அதை அறிய நினைத்தால் அடங்கும். தவறு செய்வதும் மனம்தான், இனி தவறு செய்யக்கூடாது என்று தீர்மானிப்பதும் மனம்தான். நிம்மதி வேண்டுமென்று தேடுகிறோமே தவிர ஆசைகளை யாரும் கைவிட நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், நிம்மதி என்றும் உங்கள் வசப்படும். நல்ல யோசனை தோன்றும் போது அதை உடனே செய்து விடுங்கள். ஏனென்றால் காலம் உங்களுக்காக காத்திருக்காது.
நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதியை இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், தெய்வம் மறப்பதில்லை. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. நாளை மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக இப்போது உழைத்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் எந்த நாளும் இன்பமான நாள்தான். வெற்றி என்பது உன் நிழல் போல. நீ அதை தேடி போக வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது உன்னுடன் வரும். இறங்கும் நேரத்தில் கிடைக்கும் ஜன்னலோர இருக்கை போலத்தான் வாழ்க்கையும். வறுமையை வென்று முடிக்கும் போது இளமை காலம் முடிந்துவிடும். முயற்சி திருவினையாக்கும்.